வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். குரோதி வருஷத்திய ஆதாய விரய பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 8ஆகவும் விரயம் 14ஆகவும் இருக்கிறது. செலவு உங்களுக்கு ஆதாயத்தை காட்டிலும் அதிகமாக இருக்கிறது. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 வரவு 8 விரயமாக இருக்கிறது. மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்களுக்கு 5 ஆதாயம் 5 விரயம், அதாவது வருமானமும் செலவும் சமமாக இருக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 5 விரயம் 11. சிம்மராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 2 14 விரயம். தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்களுக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கு 14 ஆதாயம் 14 விரயம். ஆதாயம் மற்றும் விரய பலன்களை பார்க்கும் பொழுது தனுசு மற்றும் மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமே 6 பங்கு மீதம் லாபமாக எஞ்சி நிற்கிறது. இவ்வாண்டு ஆதாயம் மொத்தம் 47 பங்காகவும் விரயம் 71 பங்காகவும் உள்ளது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்தாலும் 24 விரயம் அதிகமாக உள்ளது. இந்த ஆண்டு பொதுவாக மஞ்சள் விலை உச்சத்தை தொடும். கம்ப்யூட்டர் பாகங்கள் விலை, கல்வி கட்டண, தொலைத்தொடர்பு சாதனங்கள், மின்சார கட்டணங்கள் உயரும். தனியார் நிறுவனங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும். நிர்வாக வசதிகளுக்காக புதிய மாவட்டங்கள் ஏற்படுத்தலாம். ஆன்லைன் வர்த்தகங்கள் விரிவடையும். கோதுமை பயிர்கள் மற்றும் நெல் போன்றவை பூச்சிகளால் பெரும் பாதிப்பு ஏற்படும். அதே போல் ஏலக்காய், மாங்காய், புளி போன்றவற்றின் விளைச்சல் குறையக்கூடும். அரசியல்வாதிகள் வழக்குகளில் சிக்கும் நிலை உருவாகும். நன்றி, வணக்கம்.